தெரியாது கணக்கு என்ன எனக்கு போடா. அவன் நகராட்சி தலைவரா, எங்க காடு அவள் தான் வெட்டிக்கிறோம். காடு எங்களுதுடா, எங்க ஏரியா தான் வெட்டிக்கிறோம்.
ஆஹா.
போடா, காடு எங்களுது, எங்க ஏரியா.
இப்போ நம்ம இருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் இடாமத்தாலை நகராட்சிக்கு உட்பட்ட சின்னேரி பகுதியில் வந்து மக்களோட அனுமதி கேட்காம மரத்தை வெட்டி லோடு ஏற்றிட்டு இருக்காங்க.
உனக்கு ஏதாவது உரிமை இருந்தா ஏய் எங்க காடுறா வெட்டுறேன். அப்படியே எடுத்தா புடிக்கிட்டு போடா.
இது கேட்க வந்ததுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா குடல் எடுத்து வெட்டுறதுக்கு வர்றாரு. தகுந்த ஆட்சியாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஏய் எங்க காடு என் காட்டுல வெட்டிக்கிட்டு போடா முடியும்.
தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு.
ஏ காடு எங்க காடுறா,
ஏன்னா நீங்கள் பட்டா போட்டு வாங்கி வச்சுக்கிறீங்களா?
எங்க பாடகன் சாத்தமலையும் என் காடு அவங்கள்ட்ட வெட்டிட்டு போடா.
ஆ, அதான் நீங்கள் பட்டா போட்டுக்கிறீங்களா என்ன?
ஊதியம் மட்டும் கிரலாம் நாளைக்கு வயல் ஓட்டுறேன்டா.
ஆஹா.
யாரு சொல்ற? கலெக்டர் சொல்றியா?
ஆ
போய் புடுங்க, அங்க புடுங்கனே, அங்க புடுங்க முடியாதுதான் இங்க வந்தீங்களா?
ஆ.
போடான்ட்டேன், போய் புடுங்க.
நேற்று வந்து கேட்டோம், விவசாய மரத்தை எடுக்கிறேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு எல்லா மரத்தையும் எடுத்து வெட்டிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஏய் ஒரு செடி கூட பனை மரத்தோட எதுவும் கிடையாது.
ஆ, சரி, இது யாரை கேட்டீங்க?
தம்பி மரியாதை என்கிட்ட மரியாதை கொடுத்து பேசுனா மரியாதை உனக்கு தான்.
சரி, இது யாரை கேட்டு வெட்டுனீங்க?
யார் என்ன கேக்குற?
உங்களை யார் வெட்ட சொன்னது?
எனக்கு ஆணையர் இது கொடுத்துறேன், நகராட்சி ஆணையர்.
யார் கொடுத்தாரு? ஆணையர்னா யார் சொன்னாங்க? நகராட்சி ஆணையர்னா அவருக்கு பேர் இல்லையா?
எங்கடா கேட்டிருக்க? நகராட்சி ஆணையர், நகராட்சி போய் நகராட்சி ஆணையர் போய்க்கிறோம்.
ஆஹா.
நம்ம பேர் வச்சுருந்தா நகராட்சி போய்க்கிறோம்.
ஓஹோ, சரி சரி.
இவர் எடுத்து போனா வெளியே புடிங்கிட்டு.
ஒன்றுதான் சொல்லுவேன், இந்த அதிகாரம் நிலையானது என்று நீங்க ஆடுறது ஆடிக்கொண்டிருக்கிறீங்க, ஆடுங்க, அவ்வளவுதான். ஒரு நாள் இந்த அதிகாரம் வேற ஒருத்தனுக்கு வராதா? நல்ல தன்மானம் உள்ள தமிழ் மகன்கிட்ட போச்சுன்னு வச்சுக்கிறீங்க, பொட்டலாயிரும். பார்த்துக்கிட்டு ஆடணும்.
தமிழ் மகன் யாரா சார் இருப்பாங்க?
ஏன் நானா இருந்தா உங்களுக்கு ஆகாதா? நல்லா சொல்லுங்க, என்ன ஆகாதா? தமிழ் மகன் நானா இருந்தா ஆகாதா? எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. நான் தமிழ் மகன், என் தேசம் தமிழ் தேசம், என் அரசியல் தமிழ் தேச அரசியல். நான் அதுல பாதி இதுல பாதி கிடையாது. <laughs> புரியுதா? நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தவன். என் தேசம் இது, நாடு தமிழ்நாடு அப்படின்னா தேசம் தமிழ் தேசம். இங்கு வாழுகிற மக்கள் அவருடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், மணல் வளம், கடல் வளம் இவற்றை காப்பது பெண்ணிய உரிமை.